இந்த காணொலியை காண வந்திருக்கும் உங்களுக்கு ஸ்ரீ அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது சனீஸ்வர பரிகார பூஜை இயந்திரம். சனீஸ்வரன் அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு அபரிமிதமான பயம். சனீஸ்வரர் ஒரு கடவுள். ஆனா எல்லாருமே ஜாதகத்துல வந்து சனி தோஷம் இருக்குது அப்படின்னாலே ஐயையோ சனினாலே பயங்கரமா கெடுக்கிற தெய்வம் அப்படின்ற மாதிரி இந்த ஜாதகங்கள், ஜோசியர்கள் இவங்க எல்லாரும் சொல்றத வச்சு பயந்து பயந்து பயந்தே வாழ்க்கையில நிறைய எதிர்மறை விளைவுகளை நாமளே நமக்கு நடக்கிற மாதிரி செய்துக்கிறோம். நவ கிரகத்துல நாங்க ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறோம். நவ கிரகத்தில் நாம் மனதார வழிபடும் பொழுது நமக்கு அளவுக்கு அதிகமான நன்மைகளை செய்வது இரண்டு கிரகம்தான். குரு. இதுல டாப்ல நம்ம யாரை வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் நம்ம ஜாதகத்துல வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அப்படின்னாலே பல நன்மைகள் நடக்கும். இன்னும் நாம குருவை மேன்மேலும் அவருக்குரிய மந்திரங்களை கூறி வழிபடும் பொழுது இன்னும் அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும் நம்ம வாழ்க்கையில. அடுத்து ரெண்டாவது இடம் நாங்க யார சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வரர் தான். நவ கிரகத்துல சிவபெருமானுக்குரிய அந்த ஈஸ்வர மூர்த்தி பட்டம் இருக்கக்கூடிய ஒரே கடவுள் சனீஸ்வரர் தான். வேற யாருக்கும் அந்த ஈஸ்வர மூர்த்தி பட்டம் கிடையாது நவகிரகத்துல. சனீஸ்வரோட பிராண புராண வள வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் மகனாக பிறந்தவர். நவகிரகத்துக்கு வந்து அந்த நமக்கு இயற்கை இயற்கையே நமக்கு தெரியும். இயற்கை வேறு ஆன்மீகம் வேறு இல்லை. அப்படி வளர்ந்து வந்ததுதான் இந்து மதம். இயற்கையோடு இயந்ததுதான். சூரியனுடைய மனைவி வெகுகாலம் சூரியனுக்கு அருகாமையிலே இருந்ததுனால, தன்னுடைய சக்தியை இழந்ததுனால சூரியனின் மனைவி சந்தியாதேவி தனியா போய் ஒரு தவம் பண்ணணும்னு நினைக்கிறான். அந்த நேரத்துல தன்னுடைய நிழலை கொண்டு தன்னை போலவே ஒரு தீயை உருவாக்கி சூரியனிடம் மனைவியாக அமர வைக்கிறாள். அவள் பெயர் சாயாதேவி. இந்த சூரியனுக்கும் இந்த சாயாதேவிக்கும் பிறந்த புத்திரன் தான் சனீஸ்வரர். சூரியனின் மனைவியின் நிழலை கொண்டு உருவான பெண்ணிடமிருந்து பிறந்ததால் தான், அந்த நிழலிலிருந்து உருவான பெண் என்பதால் தான் சனீஸ்வரருக்கு கருமை நிறம்.
சனீஸ்வரர் பிறந்ததும் சூரிய பகவானுக்கு வந்து அவரை வந்து புதல்வனாக ஏற்றுக்கொள்ள மனமில்லை. அப்ப ஏத்துக்க மாட்டேன்றாரு. இதை கண்டு சனீஸ்வரரோட தாயார் சாயாதேவி ரொம்ப மனம் வருந்தி அழுகிறார். உடனே சனி கோபம் கொண்டு சூரியனின் மீது தனது வக்கர பார்வையை செலுத்துகிறார். அப்பொழுது சூரிய கிரகணம் உண்டாகிறது. சனியின் சக்தியை கண்டு வியந்து போன சூரிய பகவான் சிவபெருமானிடம் சென்று, இந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு புதல்வன் பிறந்திருக்கிறான், என்னையே வந்து கட்டுப்படுத்துற அளவுக்கு அவருக்கு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சிவபெருமான் அப்ப சொல்றாரு, பாவ புண்ணிய பலன்களின் அதிபதி இந்த சனீஸ்வர கிரகம். அவருக்கு தேவர்கள், கடவுள்கள், மனிதர்கள் இப்படி எந்த வேறுபாடும் கிடையாது. யாராக இருந்தாலும் அவரவர் பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தபடி பலனை கொடுப்பவர் இந்த சனீஸ்வரர். அப்ப அதுக்கப்புறம் சிவபெருமானே சொன்னதுக்கு அப்புறம் சூரியன் வந்து தன்னுடைய புத்திரரா சனீஸ்வரரை ஏத்துக்கிறார். சிவபெருமானியே சனி ஆட்டி படைத்த வரலாறும் உண்டு. சனீஸ்வரரால் ஆட்டி படைக்க முடியாத தெய்வங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயகரும் ஆஞ்சநேயரும். அதனாலதான் ஆதி அந்த பிரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெய்வத்தை உருவாக்கி இருப்பாங்க. பாதி உருவம் வந்து விநாயகர் இருக்கும், பாதி உருவம் ஆஞ்சநேயரா இருக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு தெய்வங்கள் உருவாக்கி வச்சிருப்பாங்க. சில இடங்கள்ல இதற்கான கோயில் உண்டு. சனீஸ்வரரை நாம் மனதார எந்த அளவுக்கு வழிபடுகிறோமோ அதே அளவு சனீஸ்வரரை வழிபடும் பொழுது இந்த ஆதி அந்த பிரபு கடவுளையும் நாம் சேர்ந்து வணங்கி வந்தால் சனீஸ்வரரின் எந்த தோஷமும் நம்மை அண்டாது. சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜனன ஜாதகப்படி ஏழரை சனி, அஷ்டம சனி, மங்கு சனி, பொங்கு சனி, இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் சொல்லுவாங்க. எதற்குமே நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம் வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்கள், பாவங்கள் எதுவும் செய்யாமல் நேர்மறையான வாழ்க்கை நாம் வாழும் பொழுது சனீஸ்வரர் நமக்கு எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார். நம்மளோட ஜாதக பலன் பிரகாரம் அது எந்த சனி நடந்துட்டு இருந்தாலும் சரி, எந்த சனி தோஷமா இருந்தாலும் சரி, நாம பாவங்களை பண்ணாம நல்ல முறையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படியே சனீஸ்வரரை நாம் தவறாமல் வழிபட்டு வருகிறோம் அப்படின்னா இன்னும் அதிகமான நற்பலன்களை மட்டுமே நமக்கு வழங்கக்கூடிய தெய்வம் தான் இந்த சனீஸ்வரர். அதனால சனீஸ்வரரை நினைச்சு யாருமே பயப்படாதீங்க. இந்த சனீஸ்வரரை அவருக்குரிய மந்திரங்களை கூறி மனதார வழிபடும் பொழுது நம்மை தன்னுடைய குழந்தையை போல் ஏற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையில் நல்ல பலன்களை அளவுக்கு அதிகமாக கொடுத்து நம்மை கை தூக்கி விடுபவர் தான் இந்த சனீஸ்வரர்.
சனீஸ்வரரின் நிறம் கருமை. நிழலில் நிழலிலிருந்து உருவாக்கிய பெண்ணுக்கு பிறந்ததால் அவருடைய நிறம் கருமை. அவருடைய வாகனம் கூட பாத்தீங்கன்னா காகம். காகத்தையும் வந்து நம்ம வந்து சனீஸ்வரராக தான் நினைச்சு வழிபடுறோம். எள்ளு அதுவும் கருமை. சனீஸ்வரருக்கு பாத்தீங்கன்னா அந்த எள்ளு முடிஞ்ச கருப்பு துணியை திரியா போட்டு தான் விளக்கேற்றுவாங்க. சோ கருமை என்பது சனீஸ்வரருக்கு விருப்பமான நிறம். மறுபடியும் சொல்றோம், சனி தோஷம் அப்படின்னாலே நம்ம பயப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணுமே கிடையாது. சனீஸ்வரருக்கென உருவாக்கப்பட்ட சிறப்பான மந்திரங்களை உறக்க உச்சரித்து நூறு சதவீதம் ஆத்மார்த்தமாக முழு ஈடுபாட்டோடு சனீஸ்வரனை நாம் தொடர்ந்து வணங்கி வந்தால் நம் வாழ்க்கையில் நம்மளுடைய ஜாதக பலன் எப்படி இருந்தாலும் சரி, சனீஸ்வரர் நமக்கு நற்பலன்களை மட்டுமே அள்ளித் தருவார். அப்படிப்பட்ட சனீஸ்வர சக்கர பூஜை எந்திரம் இதைத்தான் இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த காணொலியில நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க, இது வந்து சனீஸ்வர சக்கர பூஜா எந்திரம். எல்லா எந்திரங்களுக்குமே இந்த சக்கரம் அப்படின்றது தனியா ஒரு எந்திரமா வரும். அப்புறம் பூஜா எந்திரம்னு தனியா ஒரு எந்திரமா வரும். இப்போ குபேர சக்கரம், அப்புறம் குபேர லட்சுமி எந்திரம், சிதம்பர சக்கரம், சிதம்பர லட்சுமி எந்திரம். இந்த சனீஸ்வர சக்கர பூஜா எந்திரத்துல பாத்தீங்கன்னா சனீஸ்வர சக்கரமும் சனீஸ்வரர் கூடிய பூஜா எந்திரமும் இணைந்து வரக்கூடியதுதான் இந்த சனீஸ்வர சக்கர பரிகார பூஜை எந்திரம். நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்க கிட்ட எல்லாமே ஹேண்ட் கார்விங் தான். மிஷின்ல இருக்கிற மிஷின்ல செஞ்சு வரக்கூடிய ரெடிமேட் எந்திரங்கள் எங்க கிட்ட கிடையாது. ரெடிமேட் எந்திரங்கள் நாங்க யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்றதும் கிடையாது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் எல்லா எந்திரங்களும் எண்பது தொண்ணூறு சதவீதம் அந்த அடிப்படை வந்து ஒரே மாதிரி இருந்தாலும் உங்களோட ஜனன நட்சத்திர ராசிப்படி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்தபடி நீங்க என்ன பிரச்சனைக்காக இந்த எந்திரம் வாங்க போறீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி மந்திரங்கள் மாற்றம் செய்த செய்யப்படும். அந்த ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் அந்த மந்திரங்கள் மாற்றம் செய்யப்படும் உங்களோட பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி. அதனாலதான் நாங்க சொல்றது ஹேண்ட் கார்விங் கஸ்டமைஸ்டு. இந்த மாதிரி எந்திரங்களை நீங்க வாங்கி நாங்க நீங்க எந்த மந்திரத்தை சொல்லி எந்த நாள்ல வழிபடணும்னு எல்லாமே நாங்க சொல்லி கொடுத்துற போது உங்கள் வாழ்க்கையில் இன்னும் அருமையான பலன்கள் கிடைக்கும். நீங்களே மனதார உணர தொடங்குவீங்க. இது எல்லாமே இந்த உள்ள இருக்கிற எண்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து சக்கரம்னு சொல்லுவோம். இந்த எண்கள்லாம் சும்மா ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு எண்கள் நீங்களும் நானும் யாரோ உருவாக்குனது கிடையாது. எண் கணிதவியல் மாதிரி தான் இதுவும் வந்து அறி அந்த எண் கணிதவியலோட அடிப்படை தான் இதுவும். அதுதான் சனீஸ்வர சக்கரம். அது போக சுத்தி இருக்கிறதெல்லாம் சனீஸ்வர மந்திரம்.
ஸோ இந்த ஹேண்ட் கார்விங் அப்படின்றது நமக்கு கஸ்டமைஸ்டு நம்ம பண்ணி கொடுக்கறதுனால நம்மளோட பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி, நம்மளோட ஜென்ம நட்சத்திர ராசி, நம்ம பிறந்த நேரம், இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நமக்கு நிச்சயமாக பலன் அளிக்கக்கூடியது. இந்த சனீஸ்வர சக்கர பூஜா எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது இன்ச்சு அளவு மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். ஆறு இன்ச்சு அளவு எந்திரம் இதில் வராது. ஏன்னா ஆறு இன்ச்சு அளவுல வந்து நம்ம இவ்வளவு மந்திரங்கள், இந்த சக்கரம், இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளடக்க முடியாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கிட்ட இந்த மாதிரி யந்திரங்கள் எல்லாமே வெள்ளி பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரேமும் பண்ணி சிறப்பு பூஜைகள் செஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வாடிக்கையாளர்கிட்ட ஒப்படைப்போம். அந்த சிறப்பு பூஜையில நேரில் கலந்துக்கிட்டு அந்த பூஜையை உங்க கையாலேயே செஞ்சு நீங்க அதுக்கப்புறம் எந்திரத்தை வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிற வாடிக்கையாளர்கள் நேரில் கலந்தும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நாங்கள் சிறப்பு பூஜை செய்து உங்களுக்கு கொரியர் மூலமா உங்க அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு வச்சிருக்கோம். இப்போ நீங்க பாக்குறது தான் சனீஸ்வர சக்கர பூஜை யந்திரம். இதை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சு வழிபடலாம். தொழில் நிறுவனங்கள்னாலும் சாமி படங்கள் எங்க மாட்டிருக்கிறோமோ அங்க வச்சு வழிபடலாம். ஸோ இந்த சனீஸ்வர சக்கர பரிகார பூஜை யந்திரம் உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க அஷ்டலட்சுமி பூஜா யந்திரம் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். எல்லா தகவல்களும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம். அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தின் சார்பாக வாழ்க வளமுடன்.